ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு நாள் இரவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் தொழுதேன். சூரத்துல் பக்கரா அத்தியாயத்தை ஓதினார்கள். 100 வசனம் வரும்போது ருக்கு செய்வார்கள் என எண்ணினேன். ஆனால் அதையும் கடந்தார்கள். பக்கரா சூறாவை முடித்ததன் மூலம் ஒரு ரக்காத் தொழுவார்கள் என எண்ணினேன். பின்பு அதையும் கடந்தார்கள். ருக்கு செய்வார்கள் என எண்ணினேன். பின்பும் அந்நிசா அத்தியாயத்தை துவங்கி ஓதினார்கள். பின்பு ஆல் இம்ரான் அத்தியாயத்தை துவங்கி அதை ஓதினார்கள். நிறுத்தி நிறுத்தி ஓதினார்கள். அதில் தஸ்பீக் கூறும் வசனத்தை முடித்தால் தஸ்பீக் செய்வார்கள். துஆ வசனத்தை முடித்தால் துஆ செய்வார்கள். பாதுகாப்பு தேடல் வசனத்தை முடித்தால் பாதுகாப்பு தேடுவார்கள். பின்பு ருக்கு செய்வார்கள். சுப்ஹான ரப்பியல் அலீம் என்று கூறுவார்களாக இருந்தார்கள். அவர்களின் ருக்கு அவர்களின் நிலையில் இருந்தது போன்று இருந்தது. பின்பு சமி அல்லாஹு நிமல் ஹமீத ரப்பனா லக்கல் ஹம்த் என்று கூறினார்கள். பின்பு ருக்குவிலிருந்து எழுந்து நீண்ட நேரம் நின்றார்கள். பின்பு சஜிதா செய்தார்கள். சுப்ஹான ரப்பியல் ஆலா என்று கூறினார்கள். அவர்கள் சஜிதா அவர்களின் நிலைக்கு நெருக்கமாகவே இருந்தது என்று அவர்கள் கூறி முடித்தார்கள். தொழுகையில் மிக சிறந்தது எது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்பட்டது. நீளமான ரக்காத்துடன் தொழுவதுதான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள். சற்று சிந்தித்து பாருங்கள், நம்மளுடைய தொழுகை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்றுதான் இருக்கிறதா என்று. இன்றைக்கு நாம் பல வேலையின் காரணமாகவும் நிறைய விஷயத்துக்காகவும் நாம் தொழுகையை சுருக்கமாக தொழுகிறோம். இன்றைக்கு நாம் 5 நிமிடம் கூட நம்ம தொழுகை நேரத்தை ஒதுக்காதவர்களாக நாம் இருக்கின்றோம். இது மட்டுமல்லாமல் நாம் இப்போது தொழக்கூடிய தொழுகையை சற்று சிந்தித்து பாருங்கள். நீங்கள் ஒவ்வொருவருமே உங்களை நீங்களே பரிசோதித்து பாருங்கள். இன்றைக்கு நாம் தொழக்கூடிய தொழுகையின் நிமிடம் எத்தனை நிமிடமாக இருக்கிறது என்று நாம் சற்று ஒளிவெடுத்துட்டு வந்து அதுக்கப்புறம் உடனே வந்து நம்ம வந்து 5 நிமிஷம் கூட ஆகாது, நாம் உடனே தொழுதுட்டு இருக்கிறோம். காரணம் கேட்டோம் என்றால், எனக்கு வந்து நிறைய வேலைகள் இருக்கிறது, எனக்கு கிச்சனில் வேலை இருக்கிறது, நான் வெளியே போக வேண்டியது வேலை இருக்கிறது, என் கணவனை நான் பார்த்து கொள்ள வேண்டும் என்று இந்த மாதிரியான விஷயங்களை நாம் காரணங்களுக்காக அடுக்கி கொண்டே இருக்கின்றோம். வல்ல ரஹ்மான் நாம் அனைவருக்கும் அருள் செய்யட்டும். இந்த உலகத்தோட இன்பத்தை நாம் சற்று கொஞ்சம் ஒதுக்கி வைத்துவிட்டு நாம் மறுமைக்காக இன்ஷா அல்லாஹ் நாம் இந்த உலகத்தில் வாழ்வோம்.